Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நேற்று வீடியோ போடாததுக்கு ஒரு காரணம், ஒரு எமர்ஜென்சி வெளியே போயிட்டேன். ஓகே, வெளியே போயிட்டு என்னால் வீடியோ கிரியேட் பண்ண முடியல. அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணதும் நான் மறந்துட்டேன். ஆனால் டைம் மாறி போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து மக்கள் கிட்ட சரியா போய் சேர மாட்டேது. அதனால வந்து டைமிங் போட முடியல. அவங்க அந்த வீடியோ நான் போடல. இன்னைக்கு நான் வீடியோ போடுற டைமோட. ஓகே, நேற்று கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன். மொபைல்லேயே வெளியே இருக்கும்போது நான் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன். 960 குவான்டிட்டிஸ் பண்ணியிருந்தேன் பிடிஎஸ்டி. அது வந்து மார்னிங் பார்க்கும்பொழுது நான் சி சைட் கால் சைடுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த பிரீமியம் மெல்டிங்கால இன்னைக்கு எக்ஸ்பைரி சென்சஸ்ல எடுத்திருந்தேன். மெல்டிங்னால நம்மளுக்கு காஸ்ட் டு காஸ்ட் கூட இல்லை, ஒரு 22,000 25,000 லாஸஸ் நினைக்கிறேன். ஓகே, அதை நம்ம கவர் பண்ணி 13,500 சம்திங் நம்ம பிளஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, அந்த லாசஸையும் நம்ம பிளஸ்ல கன்வெர்ட் பண்ணி ப்ராஃபிட் இன்னைக்கும் கிரீன் தான். ஓகேங்க, எப்பவுமே மார்க்கெட்ல பொறுத்தவரையும் ஸ்கேல்பிங் is the அல்டிமேட்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸ்கேல்பிங்கை தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது. எனக்கு என்ன வருமோ நான் அதை தான் செய்வேன். இது என்னோட பர்சனல் ட்ரேட். நான் இப்படி தான் ட்ரேட் பண்ணுவேன், எனக்கு இப்படி தான் பழக்கம். ஒரு விஷயம் காலையில ஒருத்தர் எழுந்துக்கிறாங்க அப்படின்னும் போது, ஒரு சீக்கிரமா ஒரு குயிக்கா வேக்கப் பண்றாங்கன்னும் போது அவங்க அந்த டைம்ல மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்க அதை கண்டினியூ பண்ணவே முடியாது எப்பவுமே. ஓகேங்களா? அதே மாதிரி எனக்கு என்ன ஹேபிட்ஸோ அதுதான் நான் ஃபாலோ பண்ண முடியும். எனக்கு ஸ்கேல்பிங் என்னுடைய ஹேபிட்ஸ். நான் ஸ்கேல்பிங் மட்டும் தான் பர்ஃபெக்டா பண்ணுவேன். இன்னைக்கு பேரிஸ் ட்ரெண்டுக்கான விஷயம் நான் எடுத்தேன். எப்படி நான் எடுத்தேன்னா லாஜிக்கலோட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் எல்லாம் எஜுகேஷன் பர்பஸ்க்காக எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ட்ரேட் பண்ண முடியும். சார் செகண்ட்ஸ்ல அழகா ஒரு சூப்பரான ஒரு டிசிப்ளினான ஒரு ப்ராஃபிட்ஸ் நீங்க எடுக்கணும் அப்படின்னா scalping is the best. ஸ்கேல்பிங்ல பண்ணணும் அப்படின்னா நீங்க ப்ராக்டிஸ் நிறைய இருக்கணும். 1 மந்த் 2 மந்த்ல எந்த விஷயத்தை செய்ய முடியாது. 1 இயர்ல கூட சார் சில பேர் 10 வருஷம் ட்ரேடிங்ல இருக்காங்க, அவங்களாலையும் அதை பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அவங்களுடைய பழக்கம் என்ன இருக்குன்னா ஹோல்டு பண்றதா இருக்கும். 1:2 1:3 அப்படின்னு ஹோல்டு பண்ணி கொண்டு போவாங்க. என்னுடைய பழக்கம் அப்படின்னும் போது நான் ப்ராக்டிஸ் பண்ண விதம், நான் ஹோல்டு பண்ண மாட்டேன். 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் கேண்டல் ஸ்டிக்ல அந்த கேண்டல்லே என்ட்ரி, அந்த கேண்டல்லே எக்ஸிட், ப்ராஃபிட்டோ லாஸோ அந்த இடத்துல நான் புக் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுவேன். இது மட்டும் தான் என்னுடைய ட்ரேடிங்கோடைய மிகப்பெரிய ரகசியம். ஏன்னா லாசஸ்க்காக நிறைய ஹோல்டு பண்றது என்னுடைய ஹேபிட்ஸ் கிடையாது. ப்ராஃபிட்ஸ்க்காகவும் நிறைய ஹோல்டு பண்றது என்னோட ஹேபிட்ஸ் கிடையாது. போதும் என்ற மனமே பொன்னானது, சிறுதுளி என்பது பெருவெள்ளம். டெய்லி டெய்லி டீசென்டான ஒரு ப்ராஃபிட்ஸ் பண்ணிட்டே இருப்போம். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருப்போம். இதுதான் என்னுடைய மிகப்பெரிய தாரக மந்திரம்னு சொல்லுவேன். ஓகே, இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எப்படி ட்ரேட் எடுத்துன்னு பாருங்க. என்னோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்க்கறதுனால உங்களுக்கு இது பண்ணி நீங்க ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி எவ்வளோ ப்ராஃபிட் எடுத்துக்காரு நீங்க பார்க்கறத விட எந்த லாஜிக்கலோட அந்த இடத்துல புட் சைடுக்கான என்ட்ரி கொடுத்தாரு, எப்படி அந்த இடத்துல ப்ராஃபிட்ஸ் வந்துச்சு, எப்படி அந்த இடத்துல அவருக்கு மட்டும் ப்ராஃபிட்ஸ் வருது, நமக்கு மட்டும் எப்படி வர மாட்டாங்க, நம்ம ஏன் அந்த இடத்துல பயப்படுறோம், நம்ம அவர் மட்டும் எப்படி என்ட்ரிஸ் கொடுக்குறாரு அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் கூர்மையாக பாருங்க. 1க்கு 4 தடவை அந்த வீடியோஸை ரிவைண்ட் பண்ணி பாருங்க. 3 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல ஸ்கேல்பிங் பண்ணுங்க, அல்டிமேட்டா இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார். ஃப்ரீ டெலிகிராம் குரூப் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை ஜாயின் பண்ணுங்க. என்னுடைய பேர்ல ட்ரேடிங் வித் ராஜ் என்ற ஒரு எந்த டெலிகிராம் குரூப்பும் கிடையாது, அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பும் கிடையாது. யாராவது என்னுடைய அசிஸ்டண்ட்டோ இல்லை நான் பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்கா நீங்கள் இக்னோர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மட்டும் தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், வேறு எந்த நம்பர்ஸும் கிடையாது. வேறு யாரும் டாக் பண்ண மாட்டாங்க, நான் மட்டும் தான் உங்ககிட்ட பேசுவேன். நான் யாருக்கிட்டையும் வாலண்டரியாக நான் ஃபோன் பண்ணி பேச மாட்டேன். ஓகே, நீங்கள் மெசேஜ் பண்ணால் மட்டும் தான் ரிப்ளை வரும். ஓகே, நான் உங்களோட அசிஸ்டன்ட் பண்ணுறேன், வேறு எதனா இந்த மாதிரி கால் டிப்ஸ் கொடுக்குறேன், வேறு எதனா சொல்லிட்டு ஸ்கேமிங் நிறைய போயிட்டு இருக்கு, நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்னுடைய பேரில். அப்படி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை இக்னோர் பண்ணுங்க, அதை பிளாக் பண்ணிடுங்க, உங்கள் வேலையை பாருங்க. ஓகே, ஸ்கேமர்ஸ் அதிகமாக இருக்காங்க, உஷாராக இருந்து ட்ரேட் பண்ணுங்க. எப்பவுமே வாழ்க்கையில் முன்னேறணும்னா சிறுதுளி பெருவெள்ளம் என்ற ஒரு மந்திரத்தை எப்பவுமே மனசுக்குள்ள வச்சுட்டு நீங்கள் பண்ணிட்டே இருங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. நீங்கள் மனசுக்குள்ள வைக்கிறத மட்டும் இல்லை, அதை நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த ரிசல்ட் என்பது உங்களுக்கு வரும். ஓகே, சின்ன சின்னதாக ப்ராஃபிட்ஸ் பண்ணுங்க, சின்ன சின்னதாக ஒரு அமௌண்ட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகமாகும் போது என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் நீங்கள் பண்ண முடியும். ஓகே கைஸ், பிடிச்சி நினைக்கிறேன். இது உங்கள் ட்ரேடிங் வித் Raj. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த மாதிரி வீடியோஸ் கொடுங்க. Okay, bye, thank you.
Hi guys, good morning everyone, good morning. நேற்று நம்ம சென்சஸில் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். இப்போ வரையும் 2725 ருபீஸ் இருக்கு பாசிட்டிவ்ல. 900 குவான்டிட்டிஸ் பண்ணியிருக்கேன். 900 குவான்டிட்டிஸ். இப்போ பார்க்கும்போது 81,000 கால் ஆப்ஷன் எடுத்திருக்கேன் 124 ருபீஸில். ஓகே, இப்போ 121ல ஓப்பன் ஆகிட்டு இருக்கு மார்க்கெட். பார்க்கலாம். இன்னைக்கு பிடிஎஸ்டி கேரி ஃபார்வர்டுன்னு சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு ப்ராஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்ற விஷயங்கள். ஓகே, சென்செக்ஸில் எடுத்திருக்கேன். இப்போ 80,900ல ஓப்பன் ஆகுது மார்க்கெட். பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரீ ஓப்பனிங் 80,907 7ல மார்க்கெட் ஆகப்பட்டது ஓப்பன். 3 minutes time frame 900னா resistance level open ஆகுது. ஓடிச்சுன்னா 81,000 ரேஞ்சை ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஓகே, ஹைல இருக்கக்கூடிய எஸ்எல் கட் பண்ணுறதுக்கு மார்க்கெட் ட்ரை பண்ணுவோம். ஓகே, பார்க்கலாம் எப்படி கைஸ். பார்க்கும்போது கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருந்தோம். கேரி ஃபார்வர்டில் நம்மளுக்கு 25,000 லாஸ் ஆச்சு. ஓகே, சென்சஸ்ல புட் சைடுக்கான ஒரு என்ட்ரி எடுத்தேன். அது 19,333 ருபீஸ் நம்மளுக்கு ப்ராஃபிட். ஓவராலாக லாஸ் பார்க்கும்போது 6,454 ருபீஸ் நம்ம லாஸ்ல இருக்கோம். ஓகே, இந்த மார்க்கெட் ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. வெயிட் பண்ணுவோம். இது அட்லீஸ்ட் 650 லெவல் வரையும் இல்லைன்னா 750 லெவல் வரையும் மார்க்கெட் வந்து ஃபுல் பேக் பண்ணியிருக்கு. ஓகே, இது 650 லெவல் வரையும் மார்க்கெட் கீழே விழுறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். 650 லெவல். ஓகே, புட்டுக்கான என்ட்ரிஸ்க்காக அகைன் என்ட்ரிஸ்க்காக நான் ரெடியாக இருக்கேன். புட்டுக்கான என்ட்ரிஸ். ஓகே, கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, ரிஜெக்ஷன் ஏரியா.
Enter the P side, again enter the P side 22,000. At least ஒரு 30 to 40,000 ஆவது இன்கம் வரணும். 22,000 வரையும் இன்கம் காட்டுச்சு. 18, 21 லோ லெவலில் பிரேக் டவுன் பண்ணணும். ஒன் சைட் 10,000, 14, 20 சின்ன ஒரு பிரேக் டவுனுக்காக 147 ரேஞ்சாவது தொடணும். 12,000, 13,000 போயிட்டுருக்கு. சின்ன ஒரு பிரேக் டவுன் 11, 15, 16 இண்டெக்ஸில் விழுந்துட்டு இருக்கு. ஆனால் ப்ரீமியமில் மூமெண்டம் இல்லை. 25, 32, super 32 low break out பண்ணது 32, 32, 28, 27 போயிட்டு இருக்கு. Okay, 38, exit, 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 exit. Perfect scalping, put சைடுக்கான scalping. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது நம்ம 13,466 ருபீஸ் நம்ம ப்ராஃபிட்ல இருக்கும். ஓகே, லாஜிக்கல் பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் ஒரு செல்லிங் ப்ரெஷர் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ஜோன்ல இருக்கு. நான் நோட் பண்றேன், கொஞ்சம் பாருங்க. மார்க்கெட் ஒரு gap up retest, again market retest பண்ணிட்டு மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் கண்ட்ரோல் பண்ணும். ஓகே, அதுக்கான என்ட்ரிஸ் தான் நான் புல் பேக் என்ட்ரிஸ் எடுத்தேன். அங்கிருந்து நம்மளுக்கு ஒரு 13,000 பிளஸ்ல கன்வெர்ட் ஆயிருக்கு. டோட்டலாக 25,000 கேரி ஃபார்வர்டில் எனக்கு லாசஸ், அதில் வந்து 39,000 நம்ம ப்ராஃபிட் பண்ணிருக்கோம். ஓகே, இன்னைக்கோட ஸ்கேல்பிங் ஓவர். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதனுடைய Trading with Raj. Okay, ட்ரேடிங்ல scalping தான் பெஸ்ட்னு சொல்லுவேன். ஸ்கேல்பிங்ல சின்ன சின்ன பாயிண்ட்ஸை கேட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று ஏன் வீடியோ வரலன்னு சொன்னீங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன், அதனால என்னோட வீடியோ கிரியேட் பண்ணி போட முடியல. ஓகே, இன்னைக்கு அவைலபிளா இருக்காச்சும் உங்களுக்கு வீடியோஸ் வருது. நான் இருந்தா கண்டிப்பா வீடியோஸ் போடுவேன், இல்லைன்னா வெளியே போயிட்டு இருந்தா வீடியோஸ் வந்து நீங்க எதிர்பார்க்க வேண்டாம். Okay guys, thank you, thank you, thank you so much.